Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் முப்பத்தி எட்டாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஸ்வீகா நாற்காலியில் அமர்ந்திருக்க புருவ முடிச்சிட பார்த்த ரணியன் அருகில் நெருங்கி இருந்தான். இந்த நேரத்தில் இங்க என்ன செய்யற என்று கேட்கவும் அதிர்ந்து விழித்தவள் இருவரும் கிளம்பி இருப்பதைக் கண்டு யோசனையாக பார்த்தாள். இயலை ஏர்போர்ட்டில் விட போறேன், அதுக்கு ஏன் இப்படி பார்க்கற என அதற்கும் கேட்டு வைக்க, ஏன் அவங்கள தனியா, நீங்க கூட போகலையா என்ற ஸ்வீகாவின் வார்த்தைகள் அடுத்து ரணியன் பார்த்த பார்வையில் சிக்குண்டு போனது. அவங்க மட்டும்தான் போறாங்க, எனி ப்ராப்ளம் என்றதில் பதறியவள் அச்சச்சோ என அலறியே விட்டாள். ஏன் கத்துற என்று முறைத்தவனே, ஏன் நீங்களும் கூட போகலாம்ல என்றாள் பதற்றத்துடன். ஏன் உனக்கு இவ்வளவு அக்கறை என்ற ரணியனும், ஏம்மா உனக்கு இந்த வேண்டாத வேலை என்ற இயலும் பார்க்க அசடு வழிந்த ஸ்வீகாவோ, இல்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிளம்பிட்டா இங்க பல நன்மைகள் நடக்கும் என்று உளறியவளை ஒரு மாதிரியாக பார்த்தவன், வண்டியில் ஏறு என்றான் அதட்டலாக. நானா, நான் எதுக்கு என்று தடுமாறி போனாள் அவள். ம் வரும்போது சிங்கிளா வருவேன், அதான் கம்பெனி கொடுக்க கூப்பிடுறேன் என்றான் நக்கலாக. அதுக்கு வேற ஆளை பாருங்க, ஏன் உங்களுக்கு எங்க அம்மாக்கெல்லாம் என்னை பார்த்தா எப்படி தெரியுது என்று அவசரப்பட்டு கேட்டு வைத்தவள் பின் தான் உளறியதை நினைத்து மானசீகமாக தலையில் அடித்து கொண்டாள். உங்க அம்மா என்ன செய்ய இருக்காங்க என்றான் நேரடியாக. போச்சு, நானே உளறிட்டேன் என்று முனகியவள், எங்க அம்மாவா? ஏன் எங்க அம்மாவுக்கு என்ன, அதெல்லாம் ஒன்றும் செய்ய நினைக்கலையே என்றாள் படபடப்பாக. உங்க அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, சரி சொல்லு, உங்க அம்மா என்ன செய்ய நினைக்கிறாங்க எனும்போதே இயல் தோலை சுரண்ட, அமைதியா இருக்கணும் என்றான் முறைப்புடன். ஃப்ளைட்டுக்கு லேட் ஆகுது, என்ன டிராப் பண்ணிட்டு வந்து பேசுங்களேன், இல்ல ஒரு ஆட்டோ பிடிச்சு தாங்க நான் கிளம்புறேன் என்றாள் கடகடவென. நீ வண்டியில் உட்கார் என்றவன், ம் ம் ஸ்வீட்டி நீயும் ஏறு, பேசிட்டே போகலாம் என்றான் அமர்த்தலாக. நானா, நான் எதுக்கு என்று மீண்டும் அவள் மறுக்க, அட வாமா உன்னை எதுவும் செஞ்சிட மாட்டேன் என்று கையை பிடித்து வலுக்கட்டாயமாக வண்டியில் அமர வைத்தான். வண்டியிலிருந்து துள்ளி குதித்து இறங்கியவள், அச்சோ விடுங்க, ஏற்கனவே எங்க அம்மா இவங்களை விரட்டிட்டு என்ன கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறாங்க, இதுல நான் உங்க கூட வரணுமா என்று பதற்றத்துடன் உளறியவளை இதழ் வளைத்து சிரித்துவிட்டு ஏற இறங்க பார்த்தான். இயலுக்கு மிகவும் சந்தோஷமாகி போனது ஸ்வீகா கூறிய விஷயத்தில். ஓ, அப்ப இதுதான் உங்க அம்மா செய்ய நினைச்சது என்றதும் தலையில் கை வைத்து எல்லாம் சொல்லிட்டனா என்றபடி அவனை பார்க்க, வேறென்ன நடந்தது என்று கேட்டதும் வேறு வழியின்றி எல்லாவற்றையும் சொல்லி முடித்தாள். இயலுக்கு அப்பாடா என்றிருந்தது. ஆனால் ரணியனோ இயலை வம்பு செய்யும் பொருட்டு, இதென்ன சீரியல் வில்லி மாதிரி உங்க அம்மா செய்யறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல, நான் என் ஒய்ஃபை பிரியவே மாட்டேன் என்றான் இயலின் கைகளை வேகமாக பிடித்தபடி. ஏதோ இப்பவே தூக்கிட்டு போற மாதிரி பயப்படுறீங்க, ஓவர் லவ் தான் என்று ஸ்வீகா கிண்டல் செய்ய, இயலோ எதுக்கு இந்த நடிப்பு, அந்த பொண்ணு நம்பி தொலைக்குது என்றாள் கையை உருவ முயன்றபடி. என்ன அருவி இப்படி சொல்லிட்ட, நான் நடிக்கிறேனா? பார், உனக்கு வேலை இருக்குன்னு தெரிஞ்சு உன்னை பிரிய முடியாம அதிகாலை மூணு மணிக்கு எழுந்து உன்னோட வர. என்ன போய் என்று முகப்பாவனைகளை மாற்றி மாற்றி காட்ட, அடே என்ன நடிப்புடா சாமி என்றிருந்தாள் இயல். போதும் போதும், இங்க உங்களை கட்டிக்க யாரும் காத்துட்டு இருக்கல, நீங்க உங்க ஒய்ஃபை இறக்கி விட்டுட்டு வாங்க, நான் வீட்டுக்கு போகணும் என்றாள் ஸ்வீகா. அதுக்கு தானமா போறேன் என்றவன் வண்டியை வேகமாக ஓட்ட விமான நிலையம் வந்திருந்தது. மூவரும் இறங்கிவிட ஸ்வீகா யோசனையுடன் இயலின் கையை பிடித்தவர் ஒரு நிமிஷம் என்றார். இப்ப என்னம்மா என்று இயல் அலுப்பாய் கேட்க, நீங்க ஊருக்கு போயிட்டா அம்மா இதுதான் சாக்குன்னு சொல்லி உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு என்னை இவருக்கு கட்டி வச்சுட்டா என்று பீதியோடு கேட்க, கடவுளே அப்படியெல்லாம் நடக்காது என்றான் ரணியன். ஒருவேளை நடந்துட்டா என்றாள் கண்களில் பயம் தெரிய. அதெல்லாம் எதுவும் நடக்காது, நீ ஏன் தேவையில்லாம குழப்பிக்கிற? உங்க அம்மா சொன்னா நான் உடனே ஒத்துப்பனா என்றான் ரணியன். எங்க அம்மாவுக்கு தெரியாதா நீங்க இதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கன்னு? கொஞ்ச நேரம் முன்ன சொன்னீங்களே சீரியல் வில்லின்னு, கண்டிப்பா வில்லத்தனம் பண்ணுவாங்க. என்ன பாக்குறீங்க? என் அம்மா பழைய மரகத நாயகி பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், பாத்துக்கோங்க என்றால் அவனை எச்சரிக்கும் விதமாக. இதோ பாரு, உனக்கே என்ன பிடிக்கல, எனக்கும் இனி நோ மேரேஜ். சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் இதுல உடன்படல அப்படின்னா அவங்களால என்ன செய்ய முடியும்? எதுவும் முடியாது. வீணா போட்டு மனசை குழப்பிக்காம இரு, இல்ல பேசாம உன் அண்ணன் கிட்ட போயிடு, உனக்கு அதுதான் சேஃப்டி என்றான். நீங்க சொல்றதும் நல்ல ஐடியாதான், ஆனா இல்ல நீங்க இப்ப ஹைதராபாத் போக வேண்டாமே, அட்லீஸ்ட் என் மேரேஜ் வேற யார் கூடவும் முடிகிற வரை இருங்களே என்று இயலிடம் கெஞ்சும் தொனியில் பேச ரணியனும் யோசனையானான். மீண்டும் ஒரு திருமணமா என்று யோசித்தவன் மரகத நாயகி ஏதேனும் திருகுதாளம் செய்யக்கூடியவர்தான் என்று உணர்ந்து இயலை இப்போது என்ன செய்யலாம் என்ற ரீதியில் பார்க்க அவளோ அச்சோ இவனோடு இருக்க வேண்டுமா என்ற பீதியில் பார்த்தாள். இவ வேற, இவ மேல அப்படியே நான் பாஞ்சிடுற மாதிரி ரியாக்ஷன் தர்றா பாரு, சரியான மக்கு மருத்துவர் என்று முறைத்தான் அவளை.
ஸ்வீகாவோ, ரணி மாமா ப்ளீஸ் கன்சிடர் பண்ணுங்களேன் என்றதும் அவனுக்கு ஒரே சிரிப்புதான். என்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்றதுக்காக என்கிட்டவே ஹெல்ப் கேட்கிற பாரு, நீ எல்லாம் நல்லா வருவ, என்னம்மா அருமை பொண்டாட்டி, நீங்க என்ன சொல்றீங்க என்று இயலை வேறு வம்பிழுக்க, வேற வழியே இல்லையா என்று அவள் பரிதாபமாக கேட்க, அவதான் இல்லைன்னு சொல்றாளே, இன்னும் ரெண்டு மாசத்துல எப்படியாவது மேடத்துக்கு ஒரு பையனை பார்த்து கட்டி வைக்கிற, அது வர கூட இரு என்றாள். அப்போ ஹைதராபாத் என்றவளை, அது ஆந்திராவில் தான் இருக்கும், வேற எங்கேயும் போகாது, நீ கிளம்பு, உன்னால ஃப்ளைட் டிக்கெட் வேற தண்ட செலவு என்றான் முன்னால் நடந்தபடி. நான் வேணும்னா பே பண்ணிடவா என்று ஸ்வீகா கேட்க, நீ பேயும் பண்ண வேணாம் பிசாசும் பண்ண வேணாம், வாங்க போகலாம் என்றபடி நடந்தவனுக்கு பேசி பேசி பசியே வந்துவிட்டது. பசிக்குது என்றபடி கடையை பார்க்க ஸ்வீகாவும் இயலும் அதோ கடை அங்க இருக்கு என்று நகர்ந்தனர் வேகமாக. அடி பாவிகளா என்று முனகியபடி மூவருக்கும் தேநீரை எடுத்து வரும்படி சொல்ல, இந்த இட்லி பூரி எல்லாம் கிடைக்காதா, ரொம்ப பசிக்குது என்றாள் இயல் வயிற்றை தடவியபடி. உங்க அப்ப அந்த கிறுக்க மேலோகத்திலிருந்து பூரியும் வடையும் சுட்டு கீழே போடுவான் தின்னு. நாலு மணிக்கு இட்லி பூரி, ஏன் மசால் தோசை கேட்கல என்று திட்ட, சரியான மான்ஸ்டர், ஆளப்பாரு அரக்கன் என்று மூக்கை சுரித்தபடி மனதுக்குள் கரித்து கொட்ட ஸ்வீகா எப்படியோ போங்க என்ற ரீதியில் பிரெட் பாக்கெட்டை வாங்கி உண்ண ஆரம்பித்து விட்டாள். உன் மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன் என்றான் அவளுக்கு மட்டும் கேட்கும்படி தலை சாய்த்து. கேட்டுச்சா சந்தோஷம் என்றவள் தேநீர் வரவும் வேகமாய் வாங்கி கொண்டாள். ரணியனோ தேநீரோடு எழுந்து சென்றவன் கால் மணி நேரம் கழித்து வந்தான். டேபிளில் பிரெட் ஆம்லேட் சாண்ட்விச்சும் வைக்கப்பட நிமிர்ந்து அவனை பார்த்தாள் இயல். ம் சாப்பிடு, சூடு ஆறிட்டா சாப்பிட முடியாது என்ன? இயல் சிறு புன்னகையுடன் எடுத்துக்கொண்டாள். அவளை பார்த்தபடியே அவன் நிற்க, இங்க ஒருத்தி வரட்டு பண்ண தின்னுட்டு இருக்கேன், எனக்கெல்லாம் வாங்க தோணுச்சா என்று சத்தமாய் முணுமுணுக்க, உன்னை யாரு அவசரப்பட்டு ஒரு பாக்கெட்டை காலி பண்ண சொன்னா என்றவன் அவளுக்கும் எடுத்து தர, ஓவரா மைதா சாப்பிட்டா வெயிட் போட்டுடாது என்றபடி பிரெட் ஆம்லெட்டை உண்ண அவன் சிரிப்புடன், உங்க அம்மா கிட்ட ரெண்டு மணி நேரம் பேசு, வெயிட்டே போடாது என்றான் கிண்டலாக. ஆமாதான் என்று உணவில் கவனம் வைக்க, கொண்டு வந்தானே அவன் சாப்பிட்டானான்னு ஒரு வார்த்தை கேக்குதுங்களா பாரு, சாண்ட்விச்சே சரணாகதின்னு சாப்பிட்றத பாரு என்று சிரித்து கொள்ள இயல் வேகமாய் ஒரு துண்டு பிரெட் ஆம்லெட்டை அவன் பக்கம் தள்ளி வைக்க ரணியன் முகத்தில் புன்னகை குடிக்கொண்டது. கையில தான் கட் பண்ண, எச்சில் இல்ல என்றாள் இயல்.
எதுவும் கூறாமல் எடுத்து உண்ண மூவரும் சற்று நேரத்தில் கிளம்பினர். வயிறு நிரம்பியதிலும் இனி அம்மாவை ரணியன் பார்த்து கொள்ளுவான் என்ற நம்பிக்கையில் ஸ்வீகா உறங்கி போக இயல் அமைதியாய் தலை சாய்த்தபடி கண்களை மூடி திறந்து உறக்கத்திற்கு தன்னை தயார் செய்து கொண்டிருந்தாள். ஹேய், கதவு பக்க சாயாத என்று சொல்ல, தூக்க வருதுங்க என்றாள் பாவமாக. சீட்டை லைட்டா சாச்சுக்கோ என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவன் இருந்த பக்கம் சாயப்போக, ஏய் என்று தலையை ஒரு கையால் பிடித்து கொண்டவன் நிதானமாக ஒற்றை கையில் ஸ்டேரிங்கை திருப்பி ஓரமாக நிறுத்தினான். என்னாச்சு என திருத்திருவென்று விளை விழித்தவளை மென்னகை மிளிர கண்டு அவனே அவள் அமர்ந்திருந்த சீட்டை தளர்வாக சாய்த்தான். சீட் பெல்ட்டையும் போட்டுவிட்டு இப்ப தூங்கு என்று நெற்றியில் முட்டப்போனவன் தலையை சிலுப்பியபடி கதவை சாத்திவிட்டு மீண்டும் பயணத்தை தொடர்ந்தான். அதையெல்லாம் உணரும் நிலையிலேயே அவள் இல்லை. நடு இரவில் விழித்தது கண்களை சொக்கிக் கொண்டு வர உறங்கியிருந்தாள். மனம் முழுதும் யோசனை அவனுக்கு. எப்படி இவளிடம் இவ்வளவு இலகுவாகி போனேன் நான்? பெண்களை பார்த்ததும் அந்த ஆளைப் போல பாய்ந்து விடுவேன். காமத்துடன் தான் தன்னால் ஒரு பெண்ணை பார்க்க முடியும் என்று அவன் எண்ணத்தை சுக்கு நீர் நூறாக உடைத்திருந்தனர் இந்த பெண்கள். வதனியுடன் மட்டும்தான் தன் சிநேகம் எல்லாம் என அவன் நினைத்திருக்க, ஸ்வீகாவுடனும் இப்போது இயல்பாய் பேச வந்தது அவனுக்கு. அவளை பற்றி எந்த உணர்வுகளும் தோன்றவில்லை அவனுக்கு. இயலிடம் வம்பு செய்யும் பொழுது இயல்பும் அதில் ஒரு உரிமை உணர்வும் இருப்பது அவனுக்கே தெரிந்தது. நீ என்ன அட்ராக்ட் பண்றியா இயல் என்று உறங்குபவளிடம் வாய்விட்டே கேட்டுக்கொண்டான் அவன். உறங்கும் விழிகளும் அபிநயம் பிடிப்பது போன்றதொரு தோற்றம் அவனுள். ராஜி, உன் சிஸ்டரை எனக்கு பிடிச்சிருக்கோ? I think something on my mind என்றான் முணுமுணுப்பாக. என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.